இந்த மாநாட்டிலே பங்கேற்ற அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அகில இந்திய தலைவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் ராஜா அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள், அதுபோல மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த திபங்கர் பட்டாச்சாரியா அவர்கள், இவர்களெல்லாம் அந்த மாநாடு நிறைவடைகிற நேரத்தில் அந்த மேடையிலேயே தலைவரை அழைத்து தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், இடதுசாரி கட்சிகள் சார்பில் மேற்கு வங்கத்திலே, பீகாரிலே, கேரளாவிலே எப்படி லட்சோப லட்சம் மக்கள் கூடுகிற மாநாடுகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். ஆனால் அந்த மாநாடுகளுக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கிறோம். நள்ளிரவை கடந்தும் கூட்டம் கலையாமல் அப்படியே அமைதியோடு அமர்ந்திருக்கிற இந்த இளைஞர்களின் கூட்டத்தை நாங்கள் இந்த மாநாட்டிலே தான் பார்க்கிறோம். இப்படி ஒரு மாநாட்டை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொன்னார்கள். அந்த மாநாடு முடிந்த சில நாட்களிலே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அங்கே நடைபெற்றது. இறுதியாக நடந்த கூட்டத்திலே தலைவரும் நானும் பங்கேற்க டெல்லி சென்றோம். அந்த கூட்டம் நடைபெறுகிற நேரத்தில் இந்து நாளேட்டில் நம்முடைய மாநாட்டை பற்றி ஒரு செய்தி வெளியானது. அது india முழுவதும் அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதில் என்ன சொல்லி இருந்தார்கள் என்றால், இப்படி பல லட்சம் பேர் பங்கேற்ற ஒரு மிக முக்கியமான மாநாட்டை அரசியல் முழக்கத்தை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த சமரசமும் இல்லாமல் போராடுகிற கட்சியாக இருக்கிறது. india முழுவதும் அம்பேத்கரிய அரசியலை முன்வைத்து கட்சிகளை நடத்தியவர்கள், கட்சிகளை ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு சமரசமாகிவிட்டார்கள், விலை போய்விட்டார்கள். ஆனால் எந்த அச்சுறுத்தலுக்கும் பணியாமல், எந்த ஆசை காட்டலுக்கும் பலியாகாமல் ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்று அந்த ஆங்கில நாளேட்டிலே ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தார்கள். அந்த கட்டுரையை படித்து பார்த்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மம்தா பானர்ஜி அவர்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர், எண்பது வயதை கடந்த மூத்த அரசியல் தலைவர் சௌகத் ராய் அவர்கள் தலைவரையும் என்னையும் அழைத்து, நீங்கள் எப்படி ஒரு அம்பேத்கர் கட்சியை நீங்கள் நடத்துகிறீர்களா? நான் படித்து வியந்து போனேன். லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். நீங்கள் ஒருபோதும் பாரதிய ஜனதாவோடு சமரசம் செய்து கொண்டு அரசியலை நடத்தவில்லை என்று அதிலே எழுதியிருக்கிறார்கள். எனக்கு வியப்பாக இருந்தது, பிரமிப்பாக இருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை நடத்துகிறவர்கள் நீங்கள் இவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள், உங்களை பார்த்தால் அவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்று தலைவரை பார்த்து கைகுலுக்கி அவர் பாராட்டினார். அத்துடன் ஒன்றை சொன்னார், தமிழ்நாட்டிலே பிஜேபி ஏன் வளர முடியவில்லை, கால் பதிக்க முடியவில்லை என்று நான் சிந்தித்தது உண்டு. இப்பொழுது எனக்கு தெரிகிறது, அங்கே பிஜேபி கால் பதிக்க முடியாததுக்கு உங்கள் கட்சி தான் காரணம், நீங்கள் தான் காரணம் என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டேன் என்று அவர் சொன்னார். நாடாளுமன்றத்திலே இருக்கிறவர்கள், ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட மரியாதையாக தாதா என்று அவரை அன்போடு அழைப்பார்கள். அத்தகைய ஒரு மூத்த தலைவருடைய பாராட்டு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு அன்றைக்கு கிடைத்தது. அந்த அளவுக்கு இந்த மாநாட்டினுடைய புகழ் இந்தியாவின் எல்லா பகுதிகளுக்கும் இன்றைக்கு சென்றிருக்கிறது. இந்த மாநாட்டில் திரண்ட கூட்டங்கள் மட்டுமல்ல, இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்களே, அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், அந்த மாநாட்டினுடைய தலைப்பு வெல்லும் ஜனநாயகம் என்கிற தலைப்பு, ஒரு அரசியலை முன்வைத்து திரட்டப்பட்ட மாநாடு. சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ அல்லது மொழியின் பெயரால் இனத்தின் பெயரால் கூட்டத்தை திரட்டுவது ஒப்பீட்டளவில் எளிது. ஆனால் இப்படியான ஒரு அரசியலை முன்வைத்து லட்சோப லட்சம் மக்களை திரட்டுவது அவ்வளவு சாதாரணமானதல்ல. அப்படி திரட்டினாலும் அவர்களை அந்த உரைகளை கேட்க அமைதியாக கட்டுப்பாட்டோடு அங்கே வைத்திருப்பது என்பது அவ்வளவு சாதாரணமானதல்ல. இது எப்படி சாத்தியமானது என்றால், அதுதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு இருக்கின்ற அந்த வெற்றி.
இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மக்களை, இந்த இளைஞர்களை எவ்வளவு சிறப்பாக வழி நடத்துகிறார் என்பதை பார்த்து எதிர்க்கட்சிகள் கூட இன்றைக்கு பாராட்டி வாழ்த்துகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே நாம் தேர்தல் அரசியலிலே நுழைந்தோம். முதல்ல நாடாளுமன்ற தேர்தலிலே சிதம்பரத்திலே நம்முடைய தலைவர் போட்டியிட்டார். அதில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்தோம். இந்த தேர்தல் அரசியலுக்கு வந்து இது இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா காணுகிறோம். இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டிலே புதிதாக வந்தன, காணாமல் போனன. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே திரு மூப்பனார் அவர்கள் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்ற போது அதிலே பல கட்சிகள் இருந்தார்கள். மக்கள் தமிழ் தேசம் கட்சி அதிலே இருந்தது. அதை நடத்திய மரியாதைக்குரிய ராஜ கண்ணப்பன் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கின்றார். அந்த கட்சியை கலைத்துவிட்டு திமுகவில் இணைந்து விட்டார். அதற்கு பிறகு ஜனநாயக பேரவை என்ற கட்சியை துவக்கி நடத்திய மேனாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் அவர்கள் மீண்டும் காங்கிரசிலே சேர்ந்து அமைச்சரானார். இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். ஏன் அந்த கூட்டணிக்கு தலைமை வகித்த தமிழ் மாநில காங்கிரஸ் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது? திரு மூப்பனார் அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை நடத்துவதற்கே இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்தில் மரியாதைக்குரிய வாசன் அவர்கள் இருக்கின்றார். எந்த நோக்கத்துக்காக, எந்த லட்சியத்துக்காக அந்த கட்சியை திரு மூப்பனார் அவர்கள் துவக்கினாரோ, எந்த காங்கிரஸ் பாரம்பரியத்திலே வந்து எந்த காந்தியை உயர்த்தி பிடித்து அவர் தன் வாழ்நாள் முழுக்க அரசியல் நடத்தினாரோ, அதற்கு நேர் மாறாக அந்த காந்தியை படுகொலை செய்த அரசியலை முன்வைக்கிறவர்களோடு இன்றைக்கு கைகோர்த்து போயிருக்கிறார் ஜி கே வாசன் அவர்கள். இப்படியான ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை அந்த கட்சி சந்தித்திருக்கிறது. ஒரு காலத்தில் தொண்ணூத்தி ஆறில் இங்கே மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருந்தது. ஒன்றிய அமைச்சரவையிலே பல அமைச்சர்கள் இருந்தார்கள். அந்த கட்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏராளமாக பேர் இருந்தார்கள். அவர்கள்தான் அடுத்த ஆட்சியை அமைப்பார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டது. இன்றைக்கு அந்த கட்சி இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு இடம் கொடுத்தால் போதும், நாங்கள் உங்கள் கூட்டணியில் சேருகிறோம் என்று சேருகிற நிலையில் அங்கே அவர்கள் இருக்கிறார்.
இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே அவர்களைப் போல எந்த சாதிய பின்புலமும் இல்லை, அவர்களைப் போல எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, அவர்களைப் போல எந்த பணபலமும் இல்லை. ஏழை எளிய மக்களை நம்பி அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த இயக்கத்தை தலைமையேற்று நடத்துகிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மக்களை இன்றைக்கு அமைப்பாக்கி இந்தியாவிலேயே இன்றைக்கு புறக்கணிக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக உருமாற்றி இருக்கிறார். பேராசிரியர் கல்விமணி அவர்கள் பழங்குடி மக்களுக்காக இரண்டு தீர்மானங்கள் அது நிறைவேற்றப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இங்கே பேசிய மரியாதைக்குரிய சகோதரர் அஸ்கர் அலி அவர்கள் அந்த மாநாட்டில சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி தீர்மானம் நிறைவேற்றி இருக்க இருப்பதை சுட்டிக்காட்டினார். இப்படி எல்லாவித மக்களுடைய பிரச்சனைகளையும் அதில் முன்னிறுத்தி தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றோம். அந்த தீர்மானங்கள் இன்று இல்லாவிட்டாலும் என்றைக்காவது அது நடைமுறைக்கு வரும். அந்த தீர்மானங்கள் ஒன்றிய அரசின் மாநில அரசின் திட்டங்களாக மாறும். அந்த தீர்மானங்கள் ஒன்றிய அரசின் மாநில அரசின் சட்டங்களாக மாறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்கான நிலை வரும்போது விடுதலை சிறுத்தைகள் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த கோரிக்கை நிறைவேறும் போது விடுதலை சிறுத்தைகள் தான் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்று பொருள். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான் அதிகாரத்திலே இருக்கிறார் என்று பொருள். இரண்டு தீர்மானங்களை மாநாட்டிலே நிறைவேற்றினோம். இரண்டு தீர்மானங்களும் அந்த சட்டப்பேரவையிலே நிறைவேற்றப்படுகிறது என்றால் அங்கே விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்றாலும் அந்த சிந்தனையை அவர்களுடைய செயல்பாட்டை தீர்மானிக்கிற சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்பது பொருள். எனவே அத்தகைய தொலைநோக்கோடு இந்த தீர்மானங்களை வடித்து நிறைவேற்றி இன்றைக்கு ஒரு மகத்தான இயக்கமாக இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே புதுச்சேரியிலே மட்டுமல்ல, இன்றைக்கு ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, கர்நாடகாவிலே, மகாராஷ்டிராவிலே, கேரளாவிலே, ஏன் டெல்லியிலே கூட விடுதலை சிறுத்தைகளுடைய கிளை பரவி இருக்கிறது. இது வெறும் மாநில கட்சி அல்ல, இன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் வேர்விட்டு கிளைவிட்டு பரவி இருக்கிற ஒரு பேர் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு முகிழ்த்து வருகிறது. வட இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் தலைவர் எழுச்சி தமிழரை பார்த்து அழைக்கிறார்கள்.
அம்பேத்கர் கொள்கையை முன்வைத்தவர்கள் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் இன்றைக்கு காலமாகிவிட்டார். அவர் அதற்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சியோடு கரைந்து போனார். ஒரு காலத்திலே மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று கின்னஸ் சாதனையை படைத்தவர் ராம்விலாஸ் பாஸ்வான். ஒரு மகத்தான போராளியாக இருந்தவர், சமூக நீதி போராளியாக இருந்தவர். மண்டல் குழு பரிந்துரை நிறைவேற்றப்படுவதற்கு முக்கிய காரணமாக உறுதுணையாக இருந்தவர் வி பி சிங் அவர்களுக்கு. அத்தகைய மகத்தான ஒரு அரசியல் ஆளுமை அதிகாரத்துக்காக பாஜகவின் வலையிலே வீழ்ந்தார். dalit பாந்தர் இயக்கத்தை மகாராஷ்டிராவிலே உருவாக்கியவர்களில் ஒருவர் அத்வாலே அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்திலே ஒரு இணையமைச்சராக இருக்கின்றார். மூன்று முறை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்த மாயாவதி அவர்கள் இன்றைக்கு சட்டப்பேரவை தேர்தலிலே ஒரு இடத்தில் மட்டுமே அவரால் வெற்றி பெற முடிந்திருக்கிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் யாராலும் பொருட்படுத்தப்படக்கூடிய சக்தியாக இல்லை. இப்படியான ஒரு நிலை இன்றைக்கு அந்த கட்சி அரசியல் அரங்கிலிருந்தே துடைத்தெறியப்பட்டு விட்டது. இப்படி india முழுவதும், குறிப்பாக வட இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனைகளை முன்வைத்து அரசியல் கட்சி நடத்தியவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாஜகவோடு சமரசமாகி விட்டார்கள். நீங்கள் மட்டும்தான் சமரசமாகாமல் அம்பேத்கர் சிந்தனையை உயர்த்தி பிடிக்கிறீர்கள். எனவே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, நீங்கள் பீகாருக்கு வாருங்கள், உத்தரப்பிரதேசத்துக்கு வாருங்கள், மத்திய பிரதேசத்துக்கு வாருங்கள் என்று அந்த பகுதியை சார்ந்த மக்கள் எல்லாம் டெல்லியிலே நாங்கள் இருக்கும்போது வந்து அழைக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லா இடங்களுக்கும் இன்றைக்கு தேவைப்படுகிறது. எதற்காக தேவைப்படுகிறது? மக்களுடைய உரிமைகளுக்காக பேசுகிற போராடுகிற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் இன்றைக்கு பெரிய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. மற்றவர்கள் அதை பேசுவதற்கு அங்கே நாதி இல்லை. எத்தனையோ உறுப்பினர்கள் வருகிறார்கள், எத்தனையோ கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதிகள் இருக்கிற அவைதான் அந்த நாடாளுமன்ற மக்களவை. ஆனால் அங்கே வருகிறவர்கள் என்ன மாதிரி பின்னணியிலிருந்து வருகிறார்கள்? தலைவருக்கு வீடு ஒதுக்கப்பட்டது. அந்த வீட்டை நாங்கள் போய் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டிலே இருந்தவர் ஒருவர் வந்து கேட்டார், இது யார், யாருக்கு இதை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்று கேட்டார். நான் இவருக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்று தலைவர் பெயரை சொன்னேன். அவருக்கு எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கின்றன என்று அவர் கேட்டார். எங்களுக்கு தொழிற்சாலைகள்லாம் கிடையாது, நாங்கள் அரசியல் இயக்கம் நடத்துகிறோம், மக்களுக்காக பாடுபடுகிறவர்கள் நாங்கள் என்று சொன்னோம். அப்பொழுது அவர் வியப்பாடு கேட்டார், தொழிற்சாலையே இல்லாமல் எப்படி நீங்கள் எம்பியாக முடிந்தது என்று கேட்டார்.
எங்களுக்கு புரியவில்லை. நானும் சொன்னேன், நானும் ஒரு எம்பி தான், எங்கள் இருவருமே எம்பிக்கள் தான், எங்களுக்கு வேறு எந்த தொழிலும் கிடையாது, நாங்கள் தொழிற்சாலை அதிபர் கிடையாது என்று சொன்னேன். அவர் சொன்னார், பக்கத்து வீட்டை காட்டி இந்த எம்பி பதிமூணு தொழிற்சாலைகள் இருக்கின்றன, அவர் ஒன்பது முறை தொடர்ந்து எம்பியாக இருக்கிறார், அவர் இன்றைக்கு வெளிநாட்டிலே இருக்கிறார், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், எனக்கே மூணு இண்டஸ்ட்ரி இருக்கிறது என்று சொன்னார். அப்படியானவர்கள்தான் வட இந்தியாவிலே எம்பிக்களாக வர முடியும். அவர்கள் அது உள்ளாரே அவைக்கு கூட வரமாட்டார். இன்றைக்கு முன்னூத்தி மூணு பேர் பாராளுமன்றத்திலே பாரதிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னூத்தி மூணு பேர்ல ஒரு அறுபது எழுபது பேர் கூட அங்கே அவைக்கு வரமாட்டார்கள். மிச்சம் பேர்லாம் வரவே மாட்டார்கள். அவர்கள் பார்க்கவே முடியாது. என்ன, பிரதமர் modi யே அங்க வருவது கிடையாது. ஐந்தாண்டு காலத்தில் ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்லாமல் தன்னுடைய பதவி காலத்தை முடித்த ஒரே பிரதமர் narendra modi அவர்கள்தான். ஒரு கேள்விக்கு கூட நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லியது கிடையாது. வெளியில பத்திரிகையாளர் கூட்டத்தை தான் நடத்தி அவங்க கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்லலன்னு இல்லை, உள்ளார எம்பிக்கள் கேட்கிற கேள்விக்கு கூட அவர் பதில் சொல்லியது கிடையாது. மொத்தத்திலே ஒரு ஐந்தாறு முறை பேசி இருக்கிறார், அவ்வளவுதான். அவர் பேசுவதற்காக மட்டும் வருவார், பேசிவிட்டு போய்விடுவார். அப்படி பேசும்போதும் ஏதாவது முக்கியமான செய்திகளை சொல்லுவார், முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார் என்று பார்த்தால் அதுவும் இருக்காது. ஒரு மூன்றாந்தர மேடை பேச்சாளரை போல அங்கே இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் ஏளனம் பேசுவார், இழிவுபடுத்தி பேசுவார். ஒரு பிரதமருடைய கண்ணியத்துக்கு ஏற்ப அவருடைய உரை இருக்காது. இதுதான் narendra modi அவர்கள் பிரதமராக இருந்த ஐந்தாண்டு கால வரலாறு. இப்படியான நிலையில அவர் கட்சியை சேர்ந்தவங்க எங்க அங்க வரப்போறார்? யாருமே பெரும்பாலும் வருவது கிடையாது. இந்த அவையிலே அவர்கள் வராவிட்டால் என்ன நட்டம்? எந்த பகுதியிலிருந்து அவர்கள் பிரதிநிதியாக வந்திருக்கிறார்களோ அந்த பகுதி மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் பேசப்போவதில்லை. அங்கே ரிசர்வ் தொகுதி, இப்ப இருக்கிற விழுப்புரம் போல, சிதம்பரம் போல, காஞ்சிபுரம் போல தனி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ரெண்டு அவையிலும் சேர்ந்து ஒரு நூத்தி முப்பது பேர்கிட்ட இருக்காங்க. இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவார்கள், இவர்களெல்லாம் இந்த மக்களை பாதுகாப்பார்கள் என்ற நோக்கத்திலே தான் இந்த ரிசர்வ் தொகுதி முறையை போராடி வாதாடி அன்றைக்கு அவ்வளவு பகைக்கு நடுவில், எதிரிகளுக்கு நடுவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த ரிசர்வ் தொகுதி முறையை உருவாக்கினார்.
அப்படி உருவாக்கிய, அப்படி போராடி பெற்ற இந்த உரிமை இன்னைக்கு என்ன பாடுபடுது? யாராவது போய் இந்த மக்களுக்காக பேசுகிறார்களா? ரிசர்வ் தொகுதி எம்பிக்கள் இந்த பிஜேபி ஆட்சியில் வந்ததும் என்ன பண்ணான்னா, நம்ம பிள்ளைங்க கல்லூரியில் படிக்கிறது, காலேஜில் படிக்கிற ஸ்காலர்ஷிப்பு அந்த பணத்தை நிறுத்திட்டான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நிறுத்திட்டான். நிறுத்தினதும் காலேஜில் படிக்கிறவங்களாம் ஸ்காலர்ஷிப் வராமல் படிப்பே பாதியில் விட வேண்டியதாக போச்சு. ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியாது. இவனுக்கு ஸ்காலர்ஷிப் வரலன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியாது, காலேஜ் ஃபீஸ் அட்மிஷன் ஃபீஸ் கட்ட முடியாது. அந்த மாதிரியான நிலையில் நாங்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவரிடத்தில் போய் கேட்டோம், எங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இந்த மக்களுக்காக நீங்கள் பட்ஜெட்டில் ஒதுக்குறதா கணக்கு காட்டுறீங்களே, அதை நீங்கள் வந்து எப்படி செலவு பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல, எப்படியாவது செலவு பண்ணுங்க, ஆனால் இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு அம்பேத்கர் போராடி பெற்று தந்த அந்த ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க, நீங்கள் மாநில அரசாங்கத்தின் நிதியிலிருந்து இந்த மக்களுக்கு ஒதுக்குற நிதியிலிருந்து எடுத்து அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுங்க, அவர்களுடைய படிப்பு பாழாகிறது என்று முறையிட்டோம், கேட்டோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கைவிரித்து விட்டார். எங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் பணம் அனுப்புனா நாங்கள் கொடுப்போம், எங்கள்கிட்ட எதுங்க பணம் என்று சொல்லிவிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தலைவரும் நானும் அங்கே போனதற்கு பிறகுதான் நிதியமைச்சரை பார்த்து வலியுறுத்தினோம். நாடாளுமன்றத்தில் இதற்காக குரல் எழுப்பினோம். தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். அதற்கு பிறகு இன்றைக்கு modi அரசாங்கம் ஒரு அஞ்சு ஆண்டுக்கு மட்டும் அதை நீட்டித்திருக்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அது முடிய போகுது. முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கு india முழுவதும் ரெண்டரை கோடி மாணவர்கள், ஒருத்தவர் ரெண்டு பேர் இல்ல, நூறு பேர் ஆயிரம் பேர் இல்ல, ரெண்டரை கோடி மாணவர்கள் இன்றைக்கு பட்டப்படிப்பு படிக்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்றத்துக்குள்ள போனதனால தான் நடந்தது. தலைவர் எழுச்சி தமிழரும் நானும் அங்கே போனதால் நடந்தது. இல்லைன்னா கேட்கறதுக்கு யாருமே இல்லை. முப்பது நாற்பது கோடி மக்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நூத்தி முப்பது எம்பி அளவுக்கு இருக்கிறார்கள். ஆனால் அதை கேட்பதற்கு நாதி இல்லை. அதை கேட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்னைக்கு ஏன் அங்கே இடம்பெற வேண்டும்? விடுதலை சிறுத்தைகள் எம்பியாக அங்கே போய் இடம்பெறுவது என்பது ஏதோ பெருமைக்காக கிடையாது, நாங்களும் பதவியில் இருக்கிறோம் என்பதற்காக கிடையாது, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு. போனதோ முதல் வாரத்திலேயே தலைவரும் நானும் அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் அவர்களை அவரிடத்தில் ஒரு கடிதத்தை கொடுத்தோம். அந்த கடிதம் என்னவென்றால், மத்திய தொகுப்பு மருத்துவ படிப்பு இடங்களில் எம்பிபிஎஸ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜில் பதினஞ்சு பர்சன்ட் இடம், நூறு இடம் இருந்தால் பதினஞ்சு இடத்த மத்திய அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். அவங்க அதை பலருக்கு பிரித்து போட்டு பங்கு போட்டு அதை ஒதுக்குவாங்க. முப்பது நாற்பது வருஷமாக அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலேஜிலையும் பதினஞ்சு பதினஞ்சு இடம் கொடுத்தா india முழுக்க பல்லாயிரக்கணக்கான இடங்கள், அதுலேயே ஒரு நாலாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் இடம் அங்கே எப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே அது இருந்தது. அதில் எஸ்சி எஸ்டிக்கும் ரிசர்வேஷன் கிடையாது, பிற்படுத்தப்பட்டவருக்கும் ரிசர்வேஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இல்லை, இவருடைய ரெண்டாயிரத்தி நாலு ஒம்பது யூபிஏ ஆட்சியினுடைய முதல் ஆட்சி காலத்தில் அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒருத்தர் கேஸ் போடுறார் உச்சநீதிமன்றத்தில், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் அதில் இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்கிறார். அப்போ நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அப்போ ஓபிசிக்கு கொடுக்கலையே, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்பயே நான் கடிதம் எழுதினேன். எம்எல்ஏ எழுதுகிற கடிதத்தெல்லாம் அங்கே பார்த்து பார்க்க மாட்டாங்க. அதனால் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. நாங்கள் போனோம். போகும்போதே இந்த புள்ளி விவரங்கள்லாம் எடுத்தோம். எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது, எவ்வளவு சீட்டு இதில் மத்திய தொகுப்பு இடங்களுக்கு ஒதுக்கீடு செய்கிறான், அதில் இருபத்தி ஏழு பர்சன்ட் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கீடு செய்தால் எத்தனை இடம் கிடைக்கும், india முழுக்க எவ்வளவு இடம் கிடைக்கும், தமிழ்நாட்டில் எவ்வளவு இடம் கிடைக்கும், இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் சொல்லி இவர்களுக்கு இத்தனை இடங்கள் மறுக்கப்படுகிறது, சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்ற மனுவை தயாரித்து தலைவரும் நானும் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்தோம். அந்த சுகாதாரத்துறை அமைச்சரா நம்ம தொகுதியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்தார். அதற்கு முன்னர் அவர்கள் கட்சியைச் சார்ந்த dalit ஏழுமலை இருந்தார். அவர்கள் இருக்கும்போது பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அவர்கள் இருக்கும்போது எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஆயிரக்கணக்கான இடங்கள் அதை யார் தீர்மானித்தார்கள், யார் பங்கு போட்டு ஒதுக்கீடு செய்தார்கள் என்றால் அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் தான், மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அந்த பல்லாயிரக்கணக்கான இடங்களை பகிர்ந்தளித்தார். அப்படி கொடுக்கும்போது அவருக்கு உறுத்தவில்லை. இது ஓபிசியில நம்ம பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக கட்சி நடத்துகிறோமே, நம்முடைய சகோதரர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லையே என்று அவருக்கு மனம் நோகவில்லை. எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு இல்லையே என்று அவர் கண்ணுக்கு தெரியவில்லை.
இதை இந்தியாவிலேயே முதலிலே இந்த பிரச்சனையை எழுப்பிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். நாம தான் போய் முதல்ல நாடாளுமன்றத்தில் இதை எழுப்புறோம். ஊடகங்கள் எல்லாத்திலையும் வந்தது. அதற்கு பிறகு உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். அவருடைய மாநிலங்களவை உறுப்பினராக ஒரு மாதம் கழிச்சு ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி பதவியேற்கிறார் வில்சன் அவர்கள். அவர் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கே முதல்ல தன்னுடைய கன்னி உரையை ஆற்றுகிறார். நாம எழுப்பி கடைசியை கரெக்டாக ஒரு மாதம் கழித்து, ஏன்னா நம்ம எழுப்பியதால் அது ஊடகங்கள்லாம் வெளியாகி இருந்தது. அதன் காரணமாக அவர் வந்ததும் முதல்ல அதை தான் பேசினார். நாங்கள் இதற்கிடையிலே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம் தலைவர் பேர்ல. திராவிட முன்னேற்ற கழகமும் வழக்கு தொடுத்தது. இன்னும் பல கட்சிகளும் அந்த வழக்கிலே சேர்ந்தார்கள். அந்த வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டது. அங்கே வந்து என்ன தீர்ப்பு வந்தது என்றால், ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடு. modi அரசாங்கம் என்ன சொன்னதுன்னா, நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம்னு சொன்னது அரசாங்கம், modi அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம். பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்று அபிடவிட் போட்டான் medical council of India. Appeal எடுத்துட்டு போனா உச்ச நீதிமன்றத்துக்கு, அங்கேயும் தள்ளுபடியானது. இன்றைக்கு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் பேர், ஒரு பத்து ரெண்டு பேர் இல்ல, நூறு பேர், ஆயிரம் பேர் அல்ல, பன்னிரெண்டாயிரம் பேர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் என்று படிப்புகள் இன்றைக்கு படிக்கிறார்கள் என்றால் அதுக்கு யார் காரணம்? தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காரணம், விடுதலை சிறுத்தைகள் காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, விழுப்புரம் சிதம்பரம் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, india முழுவதுக்கும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு பயனடைகிறார்கள். இதை கேட்பதற்கு, இதை பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் அங்கே செல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு வெல்லும் சனநாயக மாநாட்டில் அனைத்து தரப்பு மக்களுக்குமான தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். இங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் அதை சொன்னார்கள், சுட்டிக்காட்டினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கான கட்சி. தலைவர் எழுச்சி தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் தலைவராக இன்றைக்கு இருக்கிறார் என்று எல்லோருமே பாராட்டுகிறார்கள். அந்த அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இதை பெறுவதற்கு இன்றைக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாகி இருக்கிறது. இந்த மக்களுடைய மனதிலே அங்கீகாரம் பெற்றாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சி என்கிற தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறணும்.
அப்படி பெற்றாதான் நமக்குன்னு ஒரு சின்னம் வரும். இன்னைக்கு திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம், காங்கிரஸுக்கு கை சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கதிரறிவாள் சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அறிவாள் சுத்தியல் சின்னம், இப்படி அவர்களுக்கு என்று சொந்த சின்னம் இருப்பது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்றும் ஒரு சொந்த சின்னம் வர வேண்டும் என்றால் அங்கீகாரம் பெற வேண்டும். அந்த அங்கீகாரம் எப்படி பெறும்? ரெண்டு எம்பி சொந்த சின்னத்தில் நின்று ஜெயிச்சிட்டோம்னா அங்கீகாரம் பெறும். இந்த தேர்தலிலே நாம் அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும். தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற கட்சியாக சொந்த சின்னம் படுகிற வாதாடுகிற ஒரு பேர் இயக்கமாக உருப்பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொந்த சின்னத்தை பெறுவதற்கு இருக்கிற வாய்ப்பு இந்த தேர்தல். தவறவிட்டால் அடுத்து மறுசீரமைப்பு வருது, இந்த தொகுதியெல்லாம் மாறப்போகுது, ரிசர்வ் தொகுதி மாறிவிடும். அடுத்து இந்த வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எனவே இன்றைக்கு நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பாக இதை கருதி விடுதலை சிறுத்தைகளுக்கு மகத்தான வெற்றியை நாம் தேடித்தர வேண்டும். இந்த சாதனையை நிகழ்த்துவதற்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு, இந்த கடைசி வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்று கேட்டு இந்த கருத்தை எல்லா இடங்களிலும் சொல்லுங்கள். இந்த வெல்லும் சனநாயக மாநாடு என்பது தமிழ்நாட்டினுடைய நலனை முன்வைத்த மாநாடு, இந்திய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற முழக்கங்களை, கோரிக்கைகளை, தீர்மானங்களை முன்வைத்த மாநாடு. அத்தகைய மகத்தான மாநாட்டை, அத்தகைய தொலைநோக்கு சிந்தனையை கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் எல்லாம் சேர்ந்து போராடுவோம் என்ற, பாடுபடுவோம் என்ற தீர்மானத்தை நீங்கள், உறுதியை, சத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சத்தியத்தோடு, உறுதியோடு, தீர்மானத்தோடு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் அவர்களை உங்கள் சார்பிலே, தலைவர் எழுச்சி தமிழர் சார்பிலே பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.